வாழ்க_கேப்டன்_புகழ், வளர்க_தேமுதிக. திண்டுக்கல் மாநகர் மேற்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இருபத்தைந்தாம் ஆண்டு கழக கொடி நாள் வெள்ளி விழா உலக மகளிர் தின விழா கழக பொதுச்செயலாளர் திருமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச்செயலாளர் திருமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வரவேற்பு சம்பந்தமாக இன்று இரண்டு மூன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் திண்டுக்கல் மாநகர மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் திரு ப மாதவன் அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு கே குழந்தை அவர்கள் முன்னிலையில் ஒன்றிய கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
குறைந்தபட்சம் அந்த இடத்துல ஒரு ஆயிரம் மகளிர்கள் நம்ம உட்கார வச்சாங்க. ஆயிரம் மகளிர்கள் இருந்தால் தான் நம்ம இவ்வளோ நாளாக நம்ம பாடுபட்ட இந்த கட்சிக்கான ஒரு மதிப்பு, ஒரு பெரிய ஒரு பிரமிப்பே தெரியும். ஏதோ வராங்க, அண்ணி வராங்க, நம்ம கூட்டம் போட போகிறோம். இதை விட பெரிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணியாரோட பிறந்த நாள் மார்ச் பதினெட்டு. இந்த மார்ச் மாதத்துல முதல் பொதுக்கூட்டமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைமை கழகம் கொடுத்தது திண்டுக்கல் மாநகர மாவட்டத்துக்கு. அதற்கான காரணம்னா உங்க மேல அத்தனை பேருக்கு மேல உள்ள நம்பிக்கையில தான் நமக்கான அந்த கூட்டத்தை ஏற்பாடு வந்து திண்டுக்கல் மாநகரில் போடணும் அப்படின்ற ஒரு இதை கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு தன்மையாக வந்து அண்ணியார் வந்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வருவதாக நம்ம நினைத்து, அதாவது நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம் வந்து ஏதோ நாகலாக நம்ம போகிறோம் பொதுக்கூட்டம் அங்கே வந்துடுறாங்க அப்படியே போகிறாங்கன்ற இல்லாமல் நம்ம வீட்டுக்கு எப்படி விசேஷத்துக்கு தேடி போய் ஒவ்வொருத்தருக்கும் அழைப்புதல் எப்படி தருமோ அதே போன்று ஒவ்வொருத்தரையும் தேடி போய் இந்த நோட்டீஸ் நம்ம இந்த நோட்டீஸ் நம்ம ஸ்டேஷனில் நாளைக்கு போய் அனுமதி வந்து லெட்டர் கொடுத்துங்க. அனுமதி பெறப்பட்ட உடனே நோட்டீஸ் ஒரு ரெண்டு நாள் வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒன்றிய கழக செயலாளர் தேவை என்றால் என்னையும் கூப்பிட்டுருப்பாரு. ஒன்றிய கழகம் நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து ஊராட்சி கிளை கழகம் வரைக்கும் நேரடியாக தேடி போய் இந்த கூட்டத்தை ஏற்பாடு மிக பிரம்மாண்டமாக நம்ம, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒதுங்கி இருக்கக்கூடியவங்க, விலகி விலகி இருக்கக்கூடியவங்க, நம்ம தேடாம ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் போய் தேடி பேசி அதாவது.